Welcome to செம்பாவின் வீடு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி சாம்பார் எப்படி கமகம அப்படின்னு வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாம்பார் வந்து ரொம்பவே நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். நான் போகும்போதெல்லாம் கேட்பேன், எப்படி வைக்கிறீங்க, என்ன சேர்க்குறீங்க அந்த சாம்பாரில் அப்படிலாம் கேள்வி கேட்பேன். அவங்க இன்னைக்கு வாங்க உங்கள் வீட்டிலேயே வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து சாம்பார் வைக்க போகிறாங்க. அவங்க அதில் வந்து ஒரு பொருள், ரகசியமாக ஒரு பொருள் சேர்க்க போகிறாங்களாம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃபஸ்ட்டு அவங்க துவரம்பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு ரெண்டையும் சம அளவு எடுத்திருக்காங்க. அவங்கவுங்க ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் வந்து குக்கரில் போட்டு அதோட வந்து கட்டி பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க. இட்லி சாம்பாருக்கு என்ன காய் எடுத்திருக்காங்கன்னா கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்திருக்காங்க. அவங்க ஒரு குண்டான அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றுறாங்க. சாம்பார் நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எப்பயுமே எல்லா சமையலுமே நம்மளுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெங்காயம் போட்டுக்கிறாங்க. நீங்கள் கடுகு உளுந்த பருப்பு இதில் போட வேணாம், ஏன்னா நம்ம கடைசியில் தாளிக்கிறதுனால இதில் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறாங்க. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. வெட்டி வச்சிருக்க பொடியாக நறுக்கி வச்சிருக்க காய்கறியை அதில் சேர்த்துக்கிறாங்க. இதில் நீங்கள் பீன்ஸ் எது வேணாலும் உங்கள் விருப்பமான காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். காய் வந்து நல்லா வதங்கணும். உங்களுக்கு ஒரு முக்கால் வாசி நல்லா வந்து வெந்துருச்சுனாதான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம காரம்லாம் சேர்க்குறோம் இல்லையா, இப்போ வந்து நல்லா காரம் உப்பு எல்லாம் அந்த காய்கறியில் நல்லா பிடிக்கும். நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள், ஏற்கனவே நம்ம க பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால தேவைக்கேற்ப அவங்கவுங்க காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
அடுத்து வேக வச்சிருக்க பருப்பை எடுத்து நம்ம வே அதில் வந்து ஊற்றிடலாம். எப்பயுமே பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி, கொலவா இல்லாமல் கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப குழஞ்சிருந்துச்சுன்னா நல்லா இருக்காது சாம்பார். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதை ஞாபகம் வச்சு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மூடி வச்சிருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகுளுந்தம்பருப்பு போட்டுக்கிட்டாங்க. கடுகுளுந்தம்பருப்பு நல்லா இதான உடனே உங்களுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க கொஞ்சமாக. ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. எடுத்து சாம்பாரில் கொட்டிக்கோங்க. என்ன தாமரை, ஏதோ ரகசிய பொடியெல்லாம் சொன்னீங்க, எல்லாருமே வைக்கிற மாதிரி தான் சாம்பார் வைக்கிறீங்க, என்ன ரகசிய பொடி சொல்லவே இல்லை.
இருங்க கவிதா, இந்த பொடி இந்த பொடி தான் நான் போட போகிறேன். பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஒரு தாளிக்கிற பேனை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் மூணையும் போட்டு எண்ணெய் ஊற்றாம வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் வந்து நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதை நல்லா பொடி பண்ணி மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் ரகசிய பொடியா தாமரை?
ஆமாம் கவிதா, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இதெல்லாம்
ரகசிய பொடியை தூவுறாங்க பாருங்க.
பொடியை தூவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மல்லித்தழை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நல்லா பொடி பொடியாக நறுக்கி தூவி விட்டுருங்க. வாசனை போகாமல் இருக்கிறதுக்கு உடனே மூடி வச்சிருங்க. அந்த பொடியோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்ல வாசனையாக இருக்குது. போட்டோடனே கமகமன் வாசனையாக இருக்குது. சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தாமரை ரொம்ப thanks.
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கவிதா.
நிச்சயமாக தாமரை, இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு இட்லியோட இந்த சாம்பாரை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you.